ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனுக்காக ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். Meeshoலேருந்து தான் வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். கிச்சன் கவுண்டர் டாப்பு இல்லைனா டேபிளில் போடக்கூடிய ஒரு மேட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த மேட்டு நான் Meeshoல இருந்து தான் வாங்கினேன். எனக்கு இது ரொம்ப தேவை அப்படிங்கிறனால வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் என்னோட ரிவ்யூவை மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த மாதிரி பாத்திரமெல்லாம் நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த பாஸ்கெட்லேருந்து கீழே தண்ணி வடிஞ்சு எனக்கு கவுண்டர் டாப்பில் இடம் இல்லை அப்படிங்கிறனால நான் ஒரு டேபிள் வாங்கி போட்டு அந்த டேபிள் மேலே வச்சுட்டு இருந்தேன். எனக்கு இதில் பேப்பர்லாம் போடுறது இன்ட்ரெஸ்ட் இல்லை, பேப்பர் போட்டாலும் பிஞ்சு பிஞ்சு போகும். ஸோ அதனால் நான் பேப்பர் போடாமல் இதிலே வச்சுட்டு இருந்தேன்னா இந்த மரத்தில் அந்த தண்ணி விழுந்து இந்த மாதிரி கரையும், அப்புறம் அந்த மரமும் நாசம் ஆக ஆரம்பிச்சது. அந்த மரம் வந்து மரம் அப்படிங்கிறனால அது பிளைவுட் இல்லையா, பிளைவுட் அப்படிங்கிறனால அது சீக்கிரமாக கெட்டு போகுது அந்த மரம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இது வந்து Meeshoல பார்த்தோன்னே இதை விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். இதோட ரேட்டும் ரொம்ப கம்மி, ஒரு 154 ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். இதை வாங்கியிருந்தேன். இந்த மேட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா தண்ணி சிந்துனா தண்ணி வந்து கீழே வடியாது. நான் இப்போ இதில் தண்ணியை ஊற்றி பார்த்தேன். இந்த தண்ணி வந்து டேபிளுக்கு அது அந்த மேட்டுக்கு அடியில் வரவே இல்லை, அந்த மேட்லேயே தங்கிடுது. அந்த தண்ணி தங்குதுன்னா அந்த தண்ணி அப்படியே நிற்காது, அது தானே காஞ்சும் போகுது. அதனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த கவுண்டர் டாப் இல்லாதனால நான் இதில் வைக்கிறனால கவுண்டர் டாப்லேயே இருந்தாலும் அப்படி தான் தண்ணி நமக்கு இதில் சிந்துதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி அதில் போட்டு வைப்போம். தண்ணி சிந்துதுன்னு வச்சுக்கோங்க, இது அப்படியே அப்படியே வடிஞ்சு வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுது. இந்த தரையிலெல்லாம் விழுறப்போ நம்ம பிள்ளைங்க நடப்பாங்க, நம்ம நடப்போம், வழிக்கு கீழே எல்லாம் விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிறனால தான் நான் இந்த மேட் வாங்கினேன். இன்னொன்று எனக்கு அந்த இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகுது அப்படிங்கிறனாலே நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் வாங்கிக்கோங்க. Meeshoல இது 154 ருபீஸுக்கு இருக்குது. பட் இதில் வந்து இதில் பெருசாக வாங்குனீங்க இல்லை 2-3 மேட் மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா எல்லா ரேக்குக்கும் போடுற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அந்த டேபிளை வந்து இது கவர் பண்ணியிருக்கும். இந்த ரெண்டு விஷயம் தான். மற்றபடி இந்த விலைக்கு வந்து இது ஒர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் மறக்காமல் வாங்கிக்கோங்க. இன்ஸ்டாவில் என்னை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா லிங்க் அங்கே ஷேர் பண்ணுறேன்.